வாகன ஓட்டுநர்களுக்கான வேலைவாய்ப்பு பதிவு. ஸ்ரீபெரும்புத்தூரில் எய்ச்சர் வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். பூந்தமல்லி, போரூர், காட்டுப்பாக்கம், திருவேற்காடு, நெற்குன்றம், அம்பத்தூர் பகுதியில் ஐம்பது ஆக்டிங் டிரைவர்கள் தேவை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். ஆம்புலன்ஸ் ஓட்ட அனுபவம் உள்ள டிரைவர் தேவை. தங்கும் வசதியும் உண்டு. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னையில் பல்வேறு இடங்களில் ஆக்டிங் டிரைவர் தேவை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். கோபாலபுரத்தில் ஆட்டோமேட்டிக் கார் ஓட்ட அனுபவமுள்ள டிரைவர்கள் தேவை. சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். தனியார் ஆபீஸ் ஒன்றிற்கு கார் ஓட்ட அனுபவம் வாய்ந்த டிரைவர்கள் தேவை. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னையில் தண்ணீர் லாரி ஓட்ட டிரைவர்கள் தேவை. நல்ல சம்பளம். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். எக்மோர் பகுதியில் டி கிறிஸ்டா ஓட்ட டிரைவர்கள் தேவை. தங்கும் வசதியும் உண்டு. விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு டாப் ஃபோர் டிரைவர்ஸ் டிவியை பாருங்கள்.